புகழ்பெற்று புவிமிளிரும் PULAKKANனே வணக்கம். கவி வழங்கும் கவிஞர்களே, செவிமடுக்கும் நேயர்களே, அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். எனக்குப் பிடித்த கவிஞர் புகழோடு புவனம் வென்ற ஈழத்துக் கவிஞர் புதுவை ரத்தினதுரை அவர்கள். நீர் பிறந்த நாளில் நான் பிறந்ததாலோ கவிதைக்கு அடிமையாகி உம் கவியெடுத்துப் பாட வந்துள்ளேன். இருந்ததும் இல்லையென்றானதும். நேற்றம் ஊரிருந்த காற்றில் இதமான குளிரும் நேர்த்தியான சுகமும் இருந்தது. நேற்றம் ஊரிருந்த காற்றில் இதமான குளிரும் நேர்த்தியான சுகமும் இருந்தது. சாணி மொழுகிய தலைவாசலில் சந்தனக் காப்பென்னும் புனிதம் இருந்தது. சாணி மொழுகிய தலைவாசலில் சந்தனக் காப்பென்னும் புனிதம் இருந்தது. வாசலிறங்க கோலம் இருந்தது. வயலில் நம்பிக்கை விளைந்தது. வெளியே அறியப்படாத எத்தனையோ உள்ளே வெளிச்சம் நல்கின. அரைசாண் கயிற்றுக் கச்சையிலும் குறுக்காகக் கட்டிய மாறாப்பிலும் நிறையும் மனம் இருந்தது. மின்சாரம் மினுங்காத ஒழுங்கைகளில் இருளெனும் எழில் இருந்தது. மின்சாரம் மினுங்காத ஒழுங்கைகளில் இருளெனும் எழில் இருந்தது. அள்ளிய ஒரு மிடறு நீரிறைக்க சுவாசம் சீராகும் சுகம் தெரிந்தது. ஆலமரம் விசிறிய காற்றின் தாலாட்டில் தேவநிலை சித்தித்தது. ஊர் நிறைய கோயில் மணி நாதமும் கூத்தும் பாட்டும் நாதஸ்வர மங்கலமும் தூக்கித் தட்டாமலை தூக்கிவிட்டு எங்கோ துரத்திப் பிடியென்பதாய்ப் போயின. சாவுக்கும் சடங்குக்கும் உருகியொழுக பக்கத்திற் சுற்றம் இருந்தது. சனியானால் பிடித்திழுத்து எண்ணெய் முழுக்காட்ட அத்தைமார் இருந்தனர். புது வருடத்தன்று புளிய மரக்கிளையேறி அன்ன ஊஞ்சல் கட்டியாட அம்மான்மார் இருந்தனர். சின்ன திரளிப்பொடியும் வெள்ளி முரலும் கூனிறாலும் போட்டு குழம்பு வைக்க குஞ்சாச்சிமார் இருந்தனர். நிழல் விழுத்தும் முற்றத்து பூவரசின் கீழே பல்லாங்குழியாட அம்மான் மகள்மார் இருந்தனர். தில்லையம்பல பிள்ளையார் கோயிலுக்கு போய்வர திருக்கல் வண்டில்கள் இருந்தன. தில்லையம்பல பிள்ளையார் கோவிலுக்கு போய்வர திருக்கல் வண்டில்கள் இருந்தன. என்ன இல்லை என்பதாய் எல்லாமும் இருந்தன. என்ன இல்லை என்பதாய் எல்லாமும் இருந்தன. தையனிற் பொங்கல், சித்திரையிற் கஞ்சி, ஆடியிற் கூழென வாய்க்கு கூட வரையறை இருந்தது. அப்பனுக்கு மூத்தவன் ஆத்தாளுக்கு இளையவன் என சாவுக்குப் பின்னும் ஒரு சங்கை இருந்தது. ஆகக்கூடிய தொலைவு பயணமென கதிர்காமத்துக்கு அதுவும் கால்நடையாக போகும் வடிவில் இயங்கிய வாழ்வொன்றிருந்தது காலடியில்.